எல்லாருக்கும் வணக்கம். இதில் வந்து இந்த நிகழ்ச்சியில் எதுக்காக எனக்கு கூப்பிட்டாங்கன்னு தெரியல. நான் 3 பிறவியை ஏற்றிருக்கிறதா நினைக்கிறேன். ஒரு பிறவி ஓவியனாக வாழ்ந்தது, 24 வயசோட அது முடிஞ்சு போச்சு. அப்புறம் நடிகனாக 40 வருஷம் வாழ்ந்து அந்த வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இப்போ 2005 ஜனவரி மாதம் 19 இனிமேல் நான் உயிரோடு இருக்க வரைக்கும் மேக்கப் போட மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணி 2006லேருந்து இது வரைக்கும் நான் பேசின மேடை உரைகள் கிட்டத்தட்ட விஜய் டிவியில் 22 உரைகள் டெலிகாஸ்ட் ஆயிடுச்சு. அதில் மாஸ்டர் பீஸ் உரைகள் வந்து இன்றைக்கும் ராஜா சார் பார்த்துருக்காரு. ராமாயண மகாபாரதம், திருக்குறள் நான் பார்க்கல, அதை விட மாட்டோம், எப்படி ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டு போயிடுவேன். ஸோ இந்த ஓவியனா வாழ்ந்து முடிச்சாச்சு. இப்போ என்னுடைய ஓவியங்களை வந்து திரும்பி வரைய முடியுமா என்ன வரைய முடியாது. இவங்களை பார்க்கும்போது எனக்கு அளவில்லா சந்தோஷம் என்னன்னா, முதல்ல சொன்ன மாதிரி இட்டு போன பேப்பர் பிரேமனு காட்டினா பேப்பர் பொடியாயிடும். அதெல்லாம் சேவ் பண்ணி வச்சு அப்பாவுக்கு மரியாதை பண்ணதுக்கு உண்மையிலேயே ஒரு ஆன்மா வந்து மேலிருந்து பார்த்து சந்தோஷப்படும். அதில் வந்து எந்த ஓவியமும் கோகுல் சாருக்கோ சிற்பிக்கோ மற்ற அந்த சீனியர் ஓவியர்கள் எல்லாருக்குமே எஸ் ராஜம் உள்பட எல்லாருக்குமே வந்து வாரிசுகள் வந்து பெரிய ஓவியராக வந்த மாதிரி என் சித்தறிவு கெட்டவே தெரியல. அதில் வந்து அப்பாவுக்கு ஒரு வாரிசு பண்ணி பாருங்க. ஒரு மனுஷன் வந்து 44 வருஷம் வாழ்ந்துருக்கான், எவ்வளவு கொடுமையான நினைச்சு பாருங்க. முடி நரைக்கலையா, முடி நரைக்கிறதுக்குள்ள 44 வயசுல ஒரு மனுஷன் வாழ்க்கையை முடிச்சுக்கலாம். அது 28 வருஷம் ஓவியனாவே வாழ்ந்திருக்கான். உடம்புல என்ன வியாதினே தெரியாம அந்த மனுஷன் போயிட்டான். ஆனா போகும்போது என்ன பண்ணிட்டான்னா, அந்த ஆன்மாவையும் திறமையும் அப்படியே சுவீகாரமா தன்னுடைய மகனை கொடுத்து அந்த பையன் வந்து 54 வருஷமா அப்பா போட்ட மாதிரியும் போடுறாரு, அப்பாவோட டெக்னாலஜிக்கெல்லாம் வந்து நிறையாவும் போடுறாரு. அப்பா வந்து கல்கியில் மட்டும் ஒர்க் பண்ணாரு. கல்கியில் வந்து 1941 கல்கி ஆரம்பிக்கப்படுது. 1944ல கல்கியோட எல்சா டங்கனுடைய இவங்க அம்மா எல்லாம் போய் அஜந்தா ஓவியம் வரைகிறாங்க. அந்த அஜந்தா பாணி ஓவியங்கள் தான் இப்போ என்னுடைய பாணி ஓவியம் வேறு. நான் இது சொன்ன மாதிரி தோட்டா தம்பி சொன்ன மாதிரி இந்த ஓவியங்கள் வேறு. இந்த ஓவியங்கள் எல்லாம் வந்து அஜந்தா ஓவியங்கள் எல்லா சிற்பங்கள்ல அந்த சிற்பங்கள் எழுந்து மனுஷ வடிவில் இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வடிவத்தில் வரைஞ்சிருக்காங்க. இது ஹியூமன் அனாட்டமி ஒரிஜினல் படம் வாங்க, நீங்கள் கே மாதவன் படம், நாகார்ஜுன படம் பாருங்க, அதுதான் ஒரிஜினல் முகம். எங்கள் முகம் அப்படியே இருக்கிறது, அது வேற பேட்டர்ன். புரியுது உங்களுக்கு? இவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா அப்படியே இன்கரேஜ் பண்ணிட்டாரு. அஜந்தா எல்லோரா அந்த ஓவியங்கள் சிற்பங்கள் வந்து மனித வடிவத்தை அப்படி இருக்குமோ அப்படி ஒரு ஃபார்மேஷன் எடுத்துக்கிட்டு அதுலேயே மாஸ்டர் ஆயிட்டார். அதுலேயே அத்தனை சப்ஜெக்ட் வந்திருக்காரு. அவர் இதுக்குள்ள வந்து இப்போ மாதவன் வந்து எம்எஸ் கிருஷ்ணன் படத்தை வரைஞ்சிருக்காரு, போர்ட்ரேட் நடிகர் சங்கத்தில் வச்சிருந்தாங்க. அப்படியே உயிரோட பார்க்குற மாதிரி இருக்கு. அதுக்குள்ள அவர் வரல, அவர் வேற ஒரு பேட்டர்ன் இருக்கார். அது பண்ண பெரிய விஷயம் வந்து தான் பாதியில போறமேன்னு அந்த திறமையை பூரா தன்னுடைய வாரிசு கொடுத்து, இந்த பையன் என்ன பண்றான், நான் இருக்கும்போதே கொடுத்துறேன், போனதுல கொடுக்க வேண்டாம், தான் உயிரோடு இருக்கும்போதே அந்த தாரணி சுபாஷினி வந்து ஓவியராக்கி எவ்வளவு பெரிய குடும்பம் நினைச்சுப்பாங்க. 3 தலைமுறையும் நான் வந்து ஓவியர்கள். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் எந்த வீட்லையும் எந்த குடும்பத்திலையும் ஒரு ஆர்டிஸ்ட் இருக்குமா தெரியல. அதை விட முக்கிய லிங்கையானு மணியம் சொல்ல தாத்தா வச்சு சின்ன தாத்தா வச்சு அவரே ஓவியராமா. 4 தலைமுறை. அதாவது இந்த நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் ஓவியராக பிறக்க சாபம் பாவம்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அதை திரும்ப இப்போ வலியுறுத்தி சொல்றேன். ஏன்னா இப்போ இந்த மாதிரி ஆளுகள்லாம் வந்து பிகாசோ மாதிரி ஒரு தீவு விலைக்கு வாங்கியிருக்கணும், இலங்கையில பாதி இலங்கை விலைக்கு வாங்கிக்கணும். அவர் எங்க இருக்காரு தெரியுமா? அவரு அவங்க அப்பா வந்து ஆர்ட் டைரக்டரா இருக்கும்போது பார்த்திபன் கனவுக்கு ஒரு வீடு வாங்கி வச்சிருக்காரு. எந்த காலத்துல தான் அதெல்லாம் 1950 முன்னாடி அந்த வீட்டுல குடியிருக்காரு. சொந்த வீடு வாங்குறது ஞாபகம் வச்சுக்கணும். 54 வருஷம் இவர் ஓய்வு பண்ணிட்டு இன்னும் அப்பா ஒருத்தர் வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. இது நம்ம நினைச்சு பார்த்தா நாக்கு போய் செத்து போகணும். ஓவியருக்கு ஒரு மரியாதை வந்து இந்த நாட்டில் இன்னும் இல்லை. இந்த மாதிரி ஜெயராஜ் வந்து 18 மணி நேரம், ஞாபகம் 18 மணி நேரம் ஓய்வு வந்து ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் 24 மணி நினைச்சுப்பாங்க. சம்சார் பக்கம் தான் டீ ஊற்றி கொடுப்பாங்களாம். அந்த மாதிரில வரைஞ்சாலும் ஒரு பிளாட்ல குடியிருக்கிறார். ஓவியர்களுக்கு இங்க பெரிய மரியாதை இல்லை. நான் என்னுடைய ஓவியங்கள்லாம் எப்படின்னா, ராஜா சார் சொன்ன மாதிரி மதுரை கோயிலுக்குள்ள உட்கார்ந்து 21 வயசு நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. 21 வயசு இப்ப சமணம் போட்டு உட்கார்ந்து காலை 8 மணிக்கு வரைய ஆரம்பிச்சு அக்கனி வீரபத்தர் அகோர வீரபத்தர் 2 மண்டபத்தையும் ஒரு மண்டபத்தை வரைஞ்சு குடிக்கிறதுக்கு 10 மணி நேரம். ஒரு தடவை டாய்லெட் போயிட்டு வந்தேன், ஒண்ணுக்கு போய் ஒரு தடவை போயிட்டு வந்தேன். அப்போ 10 மணி நேரம் 20 வயசு பையன் உட்கார முடியுமா சொல்லுங்க? ஒரு 20 வயசு பையன் ஒரு பையன் 10 மணி நேரம் சமணம் போட்டு உட்கார முடியுமா? புரியுது உங்களுக்கு? நான் வந்து யோகா வந்து 58லயே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தலைகளா வந்து 65 வயசு தலைவராக நின்னேன். அப்புறம் டாக்டர்ஸ் இனிமேல் நிற்கிறான்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. ஸோ தவம் மாதிரி ஏற்றிட்டு நான் அதை பண்ணி முடிக்கும் போது சந்தானராஜன் ஓவியர் இருந்தார். ஓவிய பேரில் இவங்கெல்லாம் படிச்சிருப்பாங்க. அவர் மிகப்பெரிய இந்தியாவில மிகச்சிறிய மாடர்ன் ஆர்டிஸ்ட். அவர் சொன்னாரு, நீ வரைகிற ஓவியம், நீ காந்தி படம் ராஜா சார் புக் கொடுத்துருக்கேன், இந்த ரேப்பர் காந்தி படத்தை இந்தியாவில் இந்த மாதிரி வரைகிற 2 பேர் கிடையாது, 2 பேர் கூட வரைய முடியாது, அப்படி படாது. அதுதான் எல்லாம் ஒரு ஹொரைசன் ஒரு இடத்துக்கு வந்துட்டு திரும்ப வெளியே வா, மாநாட்டு வா வானாரு. என்னென்னமோ பண்ணி பார்த்து மாநாட்டுக்கு வர முடியல. அப்ப அவர் சொன்னாரு, 14ஆம் நூற்றாண்டு ஓவியங்கள் எப்போ 600 வருஷத்துக்கு முன்னாடி ஓவியம், நீ லேட்டா போன்னு தொலைஞ்சிட்டேன், இந்த ஓவியத்துக்கு வேலை இருக்கான்னு சொல்லி நான் துரத்தி விட்டனால நடிகனான நடிகனால கல்யாணம் பண்ணேன், அதனால 2 பசங்க கிடைச்சாங்க. அதுக்கப்புறம் வசதியான வீடு இருக்குது. அந்த பசங்க வந்து இத்தனை வருஷம் கிடைச்சி 1965க்கு முன்னாடி வரைஞ்ச ஓவியங்களை போல காஃபி டேபிள் புக்காக போட்டு கொடுத்துருக்காங்க. அது காரணம் நான் நடிகனா வந்ததுதான். அதுக்காக நீங்கள் நடிகனா சொல்ல, இப்படி வந்து மக்களால் கொண்டாடப்படாத ஒரு கலையில ஒரு 3 தலைமுறையா ஒருத்தர் வந்து நாங்க வந்து பிறந்தது வந்து பேர் புகழுக்காக இல்லை, நாங்க எங்க கடமை அது. எப்படி நல்ல கண்ணு வந்து பதவி எனக்கு முக்கியம் இல்லை, நான் மக்கள் சேவை பண்ண முக்கியம். 3 தடவை எலெக்ஷன் நிற்கிறார் நல்ல கண்ணு, அது 90 வயசு ஆகுது, 3 தடவை தோத்து போயிட்டார். அப்புறம் கோபம் வரும்ல, நன்றி கெட்ட மக்கள்னு. மக்களுக்கு சேவை பண்றது என்னுடைய நோக்கமே தவிர அவங்க பதவி எனக்கு முக்கியம் இல்லை. இன்னும் கடைசி வரைக்கும் இருப்பாங்க. அந்த மாதிரி இவங்க நாங்கள் கலைக்காக வாழணும் தவிர வசதிக்காக புகழுக்காக வாழணும் வாழ்ந்து எப்படிப்பட்ட ஃபேமிலி இந்த ஃபேமிலி இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தி, இது இளையராஜான்னு சாதாரண நினைக்காதீங்க. இளையராஜா வந்து எங்கேயோ புறப்பட்டு மண்ணு குழந்து புறப்பட்டு வந்து உலகத்தை உச்ச தொட்டார், சென்னை தொட்டார். இன்னொரு மனுஷன் இளையராஜா மேல இந்த மண்ணில் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அவர் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பண்ண இதை விட அவர் ஹானர் பண்ணதுக்கு ஒண்ணுமே இல்லை. அளவில்லா சம்பந்த குடும்பம் சார்பில் ராஜாவுக்கு நன்றி தெரிவித்து உரை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறு வயசுல இருந்து லைப்ரரி போயிட்டு பொன்னியின் செல்வன், அது என்ன ரெண்டாம் பாகம், அதாவது ரெண்டாவது பதிப்பா என்னன்னு தெரியல, அது லைப்ரரியில் இருக்கும் இல்லையா, 5 பாகங்கள், மொத்தம் 5 பாகங்கள். அதை எடுத்து படிக்கிறது வந்து எங்களுடைய செட்டுகள்லாம் வந்து ரொம்ப, நான், பாரதி ராஜா, பாஸ்கர், இந்த குரூப்பு எல்லாம், சுப்பிரமணியன் சொல்லி எக்கோ கம்பெனிக்கு அது என்னுடைய ஃப்ரெண்டு, எல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு எடுப்போம். ஃபஸ்ட்டு காணவே காணவே ஏன்னு, ஏ அது எங்கிட்ட இருக்கு, நான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்படி படித்து படித்து கல்கி சாரு தான், கல்கியினுடைய எழுத்து தான் என்னுடைய கற்பனையை தூண்டி விட்டதே தவிர அவருடைய எழுத்தினால் எனக்கு கற்பனை உலகத்திலே பறக்கிறது என்பதை வந்து எனக்கு ஆசிரியராக குருவாக இருந்தது வந்து கல்கி தான். அவருடைய ஜோக்ஸும் சரி, அந்த வந்தியத்தேவன் அடிக்கிற ஜோக்கு, வந்தியத்தேவன் குந்தவைக்கு இருக்கிற காதல், இதெல்லாம் வந்து என்னுடைய கற்பனைகளை தூண்டிவிட்ட சமாச்சாரங்கள். இந்த வந்தியத்தேவனையும் குந்தவையையும் மணியன் சார் வரைஞ்ச அந்த உருவங்கள் தான் எனக்கு கண் முன்னாடி வந்ததே தவிர, பொன்னியின் செல்வனை பார்க்குறப்ப பொன்னியின் செல்வனை பார்க்குற மாதிரியே இல்லை எனக்கு. குறை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அந்த அளவுக்கு தாக்கம் இள வயதில் வந்து நான் படித்து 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 இந்த பொன்னியின் செல்வன் 5 பாகத்தை எத்தனை தடவை படிச்சிருப்பேன்னு எனக்கு தெரியாது, ஞாபகம் இல்லை. கணக்கு வழக்கற்ற தடவை படிச்சிருப்பேன். அதே போல் கற்பனை உலகத்தில் மிதக்க வைத்தது அந்த அந்த பொன்னியின் செல்வன்கிற அந்த நாவல் தான். ஜெயகாந்தன் பெரிய எழுத்தாளர், எனக்கு பிற்காலத்தில் அவர் ஆசானுமானார், அதாவது குருவுமானார், எல்லாம் ஆனார். எவ்வளவுதான் நெருக்கமாக இருந்தாலும் கூட ஜெயகாந்தன் எழுத்தை விட ஜெயகாந்தன் எழுத்து வந்து பக்குவப்பட்ட ஆட்களுக்கு, உயர்ந்த நிலையில் இருப்பவர்களுக்கு அது மிகவும் உயர்ந்த தன்மைகளை போதிக்கிற சமாச்சாரம். வெறும் விவாதங்களை வைத்து சமூகத்தில் எதை கூடாது என்று சொல்கிறார்களோ ஏன் அது அப்படி இருக்கக்கூடாது என்று விவாதிக்கக்கூடிய தன்மைகளை உள்ளடக்கியது. ஆனால் கற்பனை, ஒரு சரித்திரம், ஒரு கதை, ஒரு காதல், ஒரு சாதாரண மனிதனுடைய உணர்வு, இத்தனையையும் அடக்கி கல்கி அவர்கள் எழுதிய அந்த பொன்னியின் செல்வன் தான். பொன்னியின் செல்வன் மட்டுமல்ல, மற்ற அந்த இல்லை சிறுகதைகள் கூட 786 சம் அது அது அந்த மாதிரி ஒரு சின்ன கதை அது கூட வந்து இருக்கும். அடிக்கடி ஜோக்ஸில் வந்து எங்களுக்கு வந்து கல்கி சாருடைய ஜோக்கு தான் ஞாபகத்துக்கு வரும். அவர் வந்து சீரியஸாக இருக்கார், ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க, டாக்டர்லாம் வந்து பார்த்துட்டு போனாங்க. வந்து எல்லாம் ரொம்ப ஆவலோடு போயிட்டு என்னாச்சு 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 கேட்குறாங்க. கல்கி சார் சொல்கிறாரு. கல்கி சார் வெளியே வந்தார், டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்படியா, இல்லை க்யூர் பண்ணுற மாதிரி ஒன்றும் இல்லைன்னு சொன்னார். இந்த ஜோக்ஸு இதெல்லாம் வந்து இப்போ நான் பாரதி ராஜா, பாஸ்கர் எல்லாம் வந்து ராம் தியேட்டருக்கு எதிர்த்தாப்புல ஒரு வீட்டில், ஒரு சின்ன வீட்டில் குடியிருந்துட்டு வெளியில் வரும் பொழுது யாராவது சிரிச்சிட்டு வந்தாங்கன்னா கல்கி சார் தான் தூண்டி விட்டது இந்த ஜோக்ஸ் எல்லாம் அடிக்கிறதுக்கு. எல்லாம் 3 நாள் பட்டினி, எல்லாம் வழியில் வருவோம். எதிர்த்தாப்புல 3 பேர் வருவாங்க, சிரிச்சுக்கிட்டே வருவான். இவன் டிஃபன் சாப்பிட்டு வரான்யா, அதான் ஏன் சிரிக்கிறான் அப்படின்னு ஜோக் அடிப்பான். இதுக்கெல்லாம் வித்திட்டவர் கல்கி. இங்கே சார் சொல்கிறப்ப சொன்னார், வாசன் சார் சொல்கிறப்ப சொல்கிறாரு, 86 வருஷம் இதை கட்டி காத்து வந்தார்களே, அதை பாராட்டி எத்தனை பாராட்டினாலும் தகும் என்றார். பாராட்டு unbelievable. நான் 46 வருஷம் என்னுடைய இசையை அன்னக்கிளியிலிருந்து இதுவரை சேகரித்து வைக்க வேண்டும் என்று நான் எழுதிய நோட்ஸ் எல்லாம் தேடுறேன். தேடி ஒரு ஆர்கைவ்ஸ் உண்டு பண்ணுறதுக்காக தேடினா பல படங்களுடைய நோட்ஸை காணவே காணோம். சில படங்களுடைய நோட்ஸ் வந்து இவர் சார் சொன்னார், இத்து போன மாதிரி இத்து விழுகிறது. நான் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் ஆன் மியூசிக் எழுதுறதுனால ஒரே ஒரு லைனில் தான் அத்தனை விஷயங்களையும் அடக்கி உள்ளடக்கி எழுதுவேன். வயலன்ஸ் இருக்குன்னா ஒரு 5 லைன் இருக்கும் மியூசிக் மேனுஸ்கிரிப்டில். 5 லைனில் வயலினுக்கு எழுதுறவன், ஃப்ளூட் எங்கே எழுதுறது? ஃப்ளூட்டுக்கு ஒரு லைன் விட்டு ஃப்ளூட்டுன்னு போட்டுட்டு ஃப்ளூட்டுக்கு எழுதியிருப்பேன். அதுக்கப்புறம் செல்லோ, வியாலோஸு, செல்லோ, பேஸு, அப்புறம் கார்ட்ஸு, கிட்டார் வாசிக்கிறவனுக்கு கார்ட்ஸு, பேஸ் வாசிக்கிறவனுக்கு பேஸ் பேட்டர்ன் என்னன்றதில் ஒரே லைனில் போகும். அத்தனையும் உள்ளடக்கி ஒரே லைனில் எழுதியிருப்பேன் நான் அவ்வளவு. இப்போ தான் வந்து ஓப்பன் ஸ்கோராக எழுதுகிறேன், ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கும் தனித்தனியாக எழுதணும்னு. இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, என்னுடைய இதில் இருக்கக்கூடிய ஒரு டிஃபிகல்ட்டி, ஒரு ஓவியன் எப்படி முழு ஓவியத்தை கற்பனை செய்து அத்தனை பாத்திரங்களுக்கும் ஒரு இடம் கொடுத்து அது அவர்களை எவ்வளவு பெரிதாக வரைய வேண்டும், எவ்வளவு அந்த ப்ரப்போர்ஷன் இது இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரே கற்பனையில் ஒரு தடவை சிந்திச்சோன்னா போகிறோம். ஆனால் இங்கே வந்து விஷயம் என்னன்னா, என்னுடைய கற்பனை போகிற வேகத்திற்கு நான் ஒரே ஒரு வாத்தியத்திற்கு தான் எழுத முடியும். அதற்குள்ள அடுத்த வாத்தியத்துக்கு எழுதும் பொழுது இந்த தொடர்ச்சியாக வந்த ஃப்ரேஸ் வந்து மறுபடியும் ஞாபகத்துக்கு வராது, மறுபடியும் ஞாபகத்துக்கு வராது, அங்கே பிரேக் ஆகிடும். ஏன்னா இங்கே எழுதிட்டு போகிறப்ப நொட்டேஷனில் நான் தப்பாக எழுதிடக்கூடாது. போயிட்டு எழுதிட்டு அதையெல்லாம் மீறி நான் எழுதுவது மியூசிக்காக வந்து உங்கள் அனைவருடைய மனதிலும் உள்ளே புகுந்து நான் போடுற கோடு எப்படிங்க உங்கள் மனசை தொடும்? நான் கேட்குறேன், இது என்ன மாயம்? இன்னும் அப்படியே நடந்து கொண்டிருக்கிறது. நான் வெறும் கோடு தான் போடுறேன், ஓவியர் மாதிரி தான், ஓவியர் மாதிரி தான் கோடு தான் போடுறேன். அதுக்கு இந்த உணர்வு எப்படி வரும்? அதாவது வாழ்க்கையை நான் கேட்குறேன், படம் பண்ணிகிட்டு இருக்கேன், டெய்லி போவோம்னா 7 மணிக்கு போவோம், படம் ஓடும், அது ஒரு 10 நிமிஷம் ஓடும். 10 நிமிஷம் ஓடினோடனே வந்து மியூசிக் எழுத ஆரம்பிச்சிடுவேன். அது அதுக்கு போயிடும், அவங்க அவங்க நோட்ஸ் எல்லாம் எழுதிடுவாங்க. பால்கியை 4வது நாள் கூப்பிட்டேன், பால்கி இது வரைக்கும் நீங்கள் என்ன அப்சர்வ் பண்ணீங்க? டெய்லி நான் வர்றேன், மியூசிக் எழுதுகிறேன் இல்லையா, என்ன அப்சர்வ் பண்ணீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னார், sir sir you are coming and you are seeing the reel and you are starting immediately and writing music, it sounds very, it goes with the picture very well, very good அப்படின்னு அவர் சொன்னார். You didn't observe anything அப்படின்னு. What you mean by sir, what sir, what you mean அப்படின்னாரு. பால்கி, நான் டெய்லி ஆஃபீஸ்க்கு வர்ற மாதிரி கிளர்க்கு வர்ற மாதிரி நான் வர்றேன். வந்த உடனே ரீல் போடுறீங்க, படத்தை பார்க்குறேன், படத்தை பார்த்துட்டு அடுத்த நிமிஷமே உட்காந்து மேனுஸ்கிரிப்ட் எடுத்து நான் எழுத ஆரம்பிக்கிறேன். நான் எழுதுகின்ற அந்த நிமிடத்தில், அந்த நொடியில் நீங்கள் எடுத்த படத்திற்கு, நீங்கள் எடுத்த அதில் நடித்திருக்கக்கூடிய பாத்திரங்களின் உணர்வுகளுக்கு ஏற்ப அந்த உணர்வை தூண்டுகிற மாதிரி, தொடுகிற மாதிரி அந்த நிமிடத்தில் அந்த பேனாவில் அந்த பேப்பரில் இந்த நோட்ஸு, நான் எழுதுகிற நோட்ஸு எப்படி அங்கே போய் மேட்ச் ஆகுது அப்படின்னு கேட்டேன். சார், சார் என்ன சார் இது, என்ன சார் எனக்கே புரியாத வாழ்க்கை எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார். எனக்கே தெரியாது வாழ்க்கை. The moment I put my pen on the paper, it comes automatically. Whenever I finish write, அந்த ரைட்டிங் எப்போ முடியுதோ அப்போ ரீலில் அந்த சீக்வன்ஸ் முடிஞ்சிருக்கும். இப்போ ரீலில் அந்த சீக்வன்ஸ் முடிஞ்சிருக்கும். இது ஒரு ரீல் போட்ட அண்ணா, நான் வேலை செஞ்ச ஹீரோக்கள்லேயே அதிகமான ஹீரோவுக்கு நான் இசையமைச்சது உங்களுக்கு தான். ஆமையா, ஒரு ஹீரோவுக்கு அதிகமாக நான் வேலை செஞ்சுருக்கேன்னா அது சிவகுமார் அண்ணனுக்கு தான். முதல் படத்துலேருந்து முதல் எத்தனை படம், அதான் கண்ணன் ஒரு கை குழந்தை என்ன மறக்க முடியுமா? சின்ன கண்ணன் அழைக்கிறேன்னு நான் விட்டுருவார் அவரு. என் கண்மணி. அது மாதிரி இது எப்படி போய் அமைகிறது என்று தெரியவில்லை. என் முக்கியமான விஷயம் என்னன்னா, 86 வருடம் அவர்கள் பாதுகாத்ததை நான் 46 வருடம் கூட இன்னும் கடக்கவில்லை. என்னுடைய நோட்ஸ்களை காணோம். யார் எடுத்துட்டு போனாங்க? திருடிட்டு போனாங்களா? வெளியில இப்போ என்ன இது பண்ணாங்க? இல்லை காப்பி அடிக்கிறதுக்காக எடுத்துட்டு போனாங்களா? ஒன்றும் தெரியல. நிறைய படங்கள் மிஸ்ஸிங். இப்போ ஓரளவுக்கு எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுட்டோம். இல்லைன்னா வந்து இப்போ வந்து மறுபடியும் இந்த ரெக்கார்டு ஒலிப்பதிவை தேடி பிடிச்சி மறுபடியும் எழுத ஆரம்பிக்கணும். இண்டிவிஜுவலாக எழுதணும். ஒரே லைனில் இருந்ததெல்லாம் இப்போ நான் வந்து ஓப்பன் ஸ்கோராக எழுதி ஆகணும். அது பெரிய விஷயம். அது வந்து மணியன் மாசேவை வந்து நான் பார்த்து அதில் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நானே போய் இதெல்லாம் கலெக்ட் பண்ண முடியாது. ஆட்கள்கிட்ட சொல்லி அதெல்லாம் தேடி பிடிக்கடா பாவிகளா அப்படின்னு சொல்லி எனக்குள்ள வேலை செய்கிறவனுங்க பாவிகள், தேடி பிடிக்கடா பாவிகள்னா எனக்கு கீழே வேலை செய்கிறவங்களை தான் நான் திட்ட முடியும், மற்றவங்களை திட்ட முடியாது. அதனால் இந்த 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 ஒரு நொடியை, இந்த நாளை, இன்றைக்கு வந்து பகவான் ரமணர் பிறந்த நாள். காலையில் அங்கே பகவான் ரமணருடைய அந்த பிறந்த நாள் விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு சாயங்காலம் வருகிறேன், இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருகிறேன் என்று ஒத்துக்கொண்டதை மறந்து விட்டேன். மறந்து வந்து வெற்றிமாறனுடைய விடுதலை பார்ட் 2க்கு இசையமைப்பதற்காக அவர் படம் எனக்கு காட்டுவதற்காக இன்று ஸ்டுடியோவுக்கு வந்தார். அவருடன் உட்கார்ந்து படம் பார்ப்பதற்காக போய் உட்கார்ந்துருக்கிறேன். உட்கார்ந்துருக்கும் போது மணியன் செல்வனுடைய மகன் வந்திருக்கிறார் அப்படின்னாங்க. ஐயோ இன்னைக்காவது இன்னும் மறந்தே போயிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வெற்றிமாறன் அனுப்பிச்சிட்டு நான் வந்து நான் இங்கே வந்து நல்ல வேளை மறந்து நான் வந்து கொடுத்த வாக்கை வந்து இல்லை இல்லை நான் தவறுனவன் ஆகிடுவேன் இல்லையா? இல்லை, அதுக்காகத்தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றும்பாறு பகவான் ரமணருடைய அருளினால் நான் இங்கே வந்ததும் மணியன் செல்வன் அவர்களை வாழ்த்துவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த மணியன் செல்வன் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீண்ட ஆயுள், நிறை செல்வம், ஓங்கு புகழ், மெஞ்ஞானம் பெற்று நீடோழி வாழ எல்லாம் வல்ல இறைவனை மணியன் செல்வனுக்கு அருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். நன்றி.